எனக்கு பின்னால் இறுதி நபி நான், எனக்கு பின்னால் ஒரு நபி வருமாக இருந்தால் அது உமராகத்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் கூட பல விடயங்களிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய எண்ணங்களுக்கு ஒத்து போயிருக்கின்றான். முஹர்ரம் மாதத்திலே சில நல்ல விடயங்களும் நடைபெற்றிருக்கின்றது, மகிழ்ச்சி தரக்கூடிய விடயங்களும் நடைபெற்றிருக்கின்றது, மனதை கலக்கக்கூடிய விடயமும் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இந்த மாதத்தை நாம் முதல் மாதமாக தீர்மானிப்போம் என்று தீர்மானித்தார்கள். அலைஹி வஸல்லம் மன்னவர்களும் இந்த பத்தாவது நாளை சஹாபாக்களுக்கு அவர்களும் நோன்பு பிடித்து சஹாபாக்களுக்கும் ஏவி வந்தார்கள். ரமலானுடைய நோன்புக்கு அடுத்த நோன்பாக பிடிக்கக்கூடிய நோன்பு இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய நோன்பு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பல்லாயிரக்கணக்கான ரூபாய் கொடுத்து சப்பாத்து வாங்கக்கூடிய நாம் ஒரு நூறு இருநூறு ரூபாய் கொடுத்து தொப்பி தலையை மறைக்கக்கூடிய ஒரு லேஞ்சு கூட இல்லாமல் நாம் பள்ளிக்கு வருகின்றோம். இதை யாரிடத்திலே சொல்வது?
O people, come to him, come to the way of Sultanul Anbiya, most honored one and most glorified one, most praised one in divinely presence, Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam.
رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض فيها أربعة حرم إلى آخر آية. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا.
இறைவா, வித்துக்குள் நடுமரத்தை வைத்தாய், அங்கு விளைகின்ற நிலமாக எதனையும் வைத்தாய், முத்துதனை சிப்பிக்குள் வைத்தாய், நெஞ்சில் உகிழ்ந்து வரும் ஆசையை உறவில் வைத்தாய். இத்தனையும் படைத்திட்ட இறைவா, எங்கள் இனிய தலைவா, தனித்தவனே, தன்னிகரற்றவனே, தனக்குவமை இல்லாதவனே, உனக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லா. செங்கதியும் தன்மதியும் சேர்த்துகையில் தந்திடினும் எங்கொள்கை விடமாட்டேன் என்றுரைத்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை அணு அணுவாக அன்று தொட்டு இன்று வரைக்கும் பின்பற்றி வாழக்கூடிய நல்லோர்கள் எல்லோர்கள் அனைவர்கள் மீதிலும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. தூய இஸ்லாத்தில் புதிதாய் புகுந்துள்ள தே தீய கேடுகளை அழித்து ஒழித்திட சலையாது பாடுபடும் சன்மார்க்கச் சான்றோரே, அறிவார்ந்த ஆண்டோரே, வணிக பெருமக்களே, தொழில் அதிபர்களே, வல்லவனாம் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடக்கும்படி ஹலாலாக்கி இருக்கின்றார்களோ அவைகளை எடுத்து நடக்கும்படியும், எவைகளை விட்டு தவிர்ந்து கொள்ளும்படி ஹராமாக்கி இருக்கின்றார்களோ அவைகளை விட்டு தவிர்ந்து கொள்ளும்படியும் அடியேன் எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசியத்தும் செய்து கொள்கின்றேன். புனித கடமையை, ஜும்மாவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமை சகோதரர்களே, நாமெல்லாம் ஒரு புத்தாண்டின் துவக்கத்திலே, ஒரு வருடத்தின் துவக்கத்திலே, அதுவும் அந்த வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமையிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமியருடைய புத்தாண்டு எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது என்ற செய்தியை நாம் பார்க்கின்ற நேரத்திலே மனிதனுடைய வரலாற்று நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் வைத்து இந்த ஹிஜ்ரி ஆண்டு வருவதற்கு முன்னால் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் வைத்து அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த நாளை வைத்து, அவர்கள் இந்த உலகத்திற்கு இறக்கப்பட்டதை வைத்து இவ்வாறு ஆண்டினுடைய கணிப்புகளை தீர்மானிப்பார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னுடைய வெள்ள பிரளயத்தின் மூலமாக அவர்களுடைய கப்பலில் ஏறினவர்கள் அனைவர்களும் பாதுகாப்பாக அந்த தூபான் என்று சொல்லக்கூடிய அந்த வெள்ளம் வத்திய நாளை ஒரு வருடத்தின் ஆண்டின் துவக்கமாக நினைப்பார்கள். இவ்வாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் வரும் வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்துக்குள்ளே போட்ட நாளை வைத்து அவர்கள் ஆண்டை கணிப்பிடுவார்கள். இவ்வாறு ஒவ்வொரு நபிமார்கள் அவர்களுடைய காலத்திலே நடந்த நிகழ்வுகளை வைத்து அந்த ஆண்டை கணிப்பிடுவார்கள். குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் பிறக்கின்ற போது கூட மிருகத்தினுடைய பேரை வைத்து அதுவும் ஒரு ஆண்டாக கணிப்பித்தார்கள். ஆமுல் ஃபீல் என்று சொல்லக்கூடிய அந்த யானை வருடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் பிறந்தார்கள் என்ற செய்தி நாம் பார்க்கின்றோம். அதற்கு பின்னால் நுபுவத்தினுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களுக்கு நுபுவத் கிடைக்கின்ற வரைக்கும் இந்த ஆமுல் ஃபீல் என்று சொல்லக்கூடிய இந்த ஆண்டு தொடர்ந்திருந்தது. இவ்வாறு தான் ஒவ்வொரு நபிமார்களும் அந்த ஆண்டை அவர்கள் ஆரம்பிப்பார்கள். அடுத்தவர்கள் வருகின்ற நேரத்தில் அவர்களுடைய அந்த நிகழ்வுகள் இந்த உலகத்திலே பேசப்படக்கூடிய அந்த நிகழ்வுகள் ஏற்பட்டால் அந்த நிகழ்வுடன் முன்னால் உள்ள ஆண்டு மறைக்கப்பட்டு விடும். இவ்வாறு தான் ஆமுல் ஃபீலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் பிறந்தார்கள். நுபுவத்து வந்தவுடனேயே அந்த ஆமுல் ஃபீல் என்று சொல்லக்கூடிய ஆண்டு நின்று விட்டது. இந்த ஆமுல் ஃபீல் ஆண்டு ஹிஜ்ரி ஆண்டு ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னால் வரைக்கும் இருந்து கொண்டிருந்தது. ஆமுல் ஹுசுன் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆண்டும் ஆரம்பிக்கப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமனுடைய பாரியார் மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த வையகத்தை விட்டு பிரிந்த நாளை ஆமுல் ஆமுல் ஹுசுன் என்று சொல்லி அதுவும் ஒரு ஆண்டாக கணித்தார்கள். இந்த ஆண்டை ஹிஜ்ரி ஆண்டை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடுத்த நாட்டு பிரமுகர்களுக்கு கடிதம் எழுதுகின்ற நேரத்திலே அவர்கள் கடிதம் எழுதுகின்ற நேரத்தில் எந்த ஆண்டு என்பதை குறிக்காமல் எழுதினார்கள். அதன் மூலமாக அங்கே இருந்து மீண்டும் வருகின்றது, ஆண்டை போட்டால் தான் எந்த ஆண்டு என்பது மனிதர்களுக்கு தெரியும், ஆகவே ஆண்டை கணிப்பிட வேண்டும் என்ற செய்தி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு வந்தவுடனேயே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள்? சஹாபாக்களை எல்லாம் கூப்பிட்டு சொன்னார்கள், நாம் ஒரு ஆண்டை தீர்மானிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த வருடத்தை ஆண்டினுடைய துவக்க வருடமாக மீலாதி அல்லது நுபுவத்து கிடைத்ததை வைத்து, அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் மக்காவை விட்டு மதீனாவுக்கு திரும்பியது, இந்த மூன்றில் எதை நாம் ஆண்டின் துவக்கமாக நிர்ணயிப்பது என்ற செய்தியை சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொல்லும் போது அந்த சஹாபாக்கள் முடிவெடுத்தது தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முடிவெடுத்ததுதான் ஹிஜ்ரி என்ற ஆண்டு.
உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திலே இன்றைய நவீனவாதிகள் சொல்வதை போன்று இதுவும் ஒரு பித்அத்து. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்தது இதுவும் ஒரு பித்அத்து தான். அவர்களுடைய பார்வையிலே, அவர்களுடைய பார்வையிலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துக்கு அப்பாற்பட்டவருடைய பார்வையிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆரம்பித்த இந்த ஹிஜ்ரி ஆண்டும் ஒரு பித்அத்தாக கணிக்கப்படுகின்றது. அருமையானவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் லவ் சலக ஃபஜ்ஜ உமர் லசலக ஷைத்தானு ஃபஜ்ஜன் ஆகர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னார்கள். உமர் ஒரு பாதையிலே போனால் ஷைத்தான் மறுபாதையிலாம் போவான். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வரக்கூடிய அந்த பாதையிலே ஷைத்தான் வரமாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லும்போது சொன்னார்கள், எனக்கு பின்னால் இறுதி நபி நான், எனக்கு பின்னால் ஒரு நபி வருமாக இருந்தால் அது உமராகத்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் கூட பல விடயங்களிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய எண்ணங்களுக்கு ஒத்து போயிருக்கின்றான். மனிதரை படைக்கின்ற நேரத்திலே வாஹசனுல் ஹாலிகீன், மனிதர்களை அழகான தோற்றத்திலே படைத்தால் நல்லா இருக்குமே என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விரும்பினார்கள். அதே குர்ஆன் ஆயத்தை வசனத்தை இறக்கிவிட்டார். அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆரம்பித்ததுதான் இந்த ஹிஜ்ரி ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டின் இப்பொழுது ஒரு பிரச்சனை, ஆண்டை ஆரம்பித்து விட்டோம், மாதம் எதை நாம் கணிப்பிடுவது? ஒரு வருடத்தினுடைய துவக்க மாதம் எது? வருடத்தை தீர்மானித்து விட்டோம், துவக்க மாதம் எது? இப்படி அந்த இடத்திலே பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்ற நேரத்திலே தான் ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு மாதத்தை சொன்னார்கள். ஹஜ்ஜினுடைய மாதம், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இஸ்லாத்தினுடைய இறுதி கடமை ஹஜ்ஜு செய்துவிட்டு வருகின்றோம், இந்த ஹஜ்ஜினுடைய மாதத்தை நாம் முதலாவது மாதமாக தீர்மானிக்கலாம் என்று. ஆனால் அதிலே ஒவ்வொரு கரு கருத்து பரிமாற்றம் நடைபெற்றதுக்கு பின்னால் முஹர்ரம் மாதத்தை முதல் மாதமாக நாம் நியமிக்க வேண்டும். ஏனென்றால் அந்த முஹர்ரம் மாதத்திலே வரக்கூடிய அந்த ஆஷுரா நாள் இஸ்லாமிய இந்த உலகத்திலே பிரபல்யமான ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தொட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரும் வரைக்கும் இந்த ஆஷுரா நாள் மிகவும் உன்னதமாக கருதப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கூட இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் ஆஷுரா நாளிலே நோன்பு பிடித்தார்கள். எல்லா நபிமார்களும் இந்த ஆஷுரா முஹர்ரம் மாதத்துடைய இந்த பத்தாவது நாளை கண்ணியப்படுத்தி வந்தார்கள்.
அதனால் இந்த முஹர்ரம் மாதத்திலே சில நல்ல விடயங்களும் நடைபெற்றிருக்கின்றது, மகிழ்ச்சி தரக்கூடிய விடயங்களும் நடைபெற்றிருக்கின்றது, மனதை கலக்கக்கூடிய விடயமும் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இந்த மாதத்தை நாம் முதல் மாதமாக தீர்மானிப்போம் என்று தீர்மானித்தார்கள். ஏன் அதிலே சந்தோஷமாக இருப்பதாக இருந்தால் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய துஆவை ஒப்புக்கொள்ளப்பட்ட நாள், அதே போன்று நும்ருதுடைய நெருப்பு கிடங்கிலிருந்து இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை காப்பாற்றப்பட்ட நாள், யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை மீனுடைய வயிற்றிலே இருந்து காப்பாற்றப்பட்ட நாள், வெளியேற்றப்பட்ட நாள். இவ்வாறு ஒவ்வொரு நிகழ்வுகள் நிறைய இருக்கின்றது. ஆகவே அருமையானவர்களே, இந்த நாளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட ரமலான் மாதம் வருவதற்கு முன்னால், ரமலானை மனிதர்களுக்கு வரலாக்குவதற்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களும் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாளை நோன்பு நோற்று வந்தார்கள். அருமையானவர்களே, இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாளுடைய சிறப்பை பற்றி சொல்வதாக இருந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் ஒரு நாள் யூதர்களுக்கு மத்தியிலே பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த யூதர்களுக்கு மத்தியிலே பேசிக்கொண்டிருக்கின்ற நேரத்திலே அவர்கள் நோன்பு பிடிக்கின்றார்கள். அந்த நோன்பு பிடித்தவர்களிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், எதற்காக நீங்கள் இந்த நாளையிலே நோன்பு பிடித்திருக்கின்றீர்கள் யூதர்களிடத்திலே? அப்பொழுது யூதர் சொல்கின்றார்கள், இந்த நாளையிலே தான் கொடுங்கோலனாக அன ரப்புக்கும் உல் ஆலா, இந்த உலகத்தில் என்னை விட்டா எந்த கடவுளும் இல்லை, என்னை விட்டா ஆள் இல்லை, நான் தான் இறைவன், நான் தான் அனைத்துக்கும் ஜனாதிபதி என்று சொல்லிக் கொண்டிருந்த ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்ட நாள் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள். ஆகவே நாங்கள் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி இந்த நாளையிலே நாங்கள் நோன்பு பிடிக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் இந்த பத்தாவது நாளை சஹாபாக்களுக்கு அவர்களும் நோன்பு பிடித்து சஹாபாக்களுக்கும் ஏவி வந்தார்கள். ரமலானுடைய நோன்புக்கு அடுத்த நோன்பாக பிடிக்கக்கூடிய நோன்பு இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய நோன்பு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அஃலலு சியாமி பாத ரமலான் சியாமி ஆஷூரா. அருமையானவர்களே, இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் அந்த யூதர்களை பார்த்து, யூதர்களே, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை கண்ணியப்படுத்துவதிலே மிகவும் தகுதி எங்களுக்குத்தான் இருக்கின்றது. லைன் பகைத்து இலா காபிலின் லாசு மன்னத்தாசியா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே வந்து சொல்கின்றார்கள், என் அருமை தோழர்களே, யூதர்கள் பத்தாவது நாள் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி அந்த நாளையிலே நோன்பு பிடிக்கின்றார்கள். நாமளும் நோன்பு பிடிக்கின்றோம். ஆனால் இப்பொழுது அந்த யூதர்களுக்கு நாம் மாற்றம் செய்ய வேண்டும். அந்த யூதர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும். அந்த யூதர்களுக்கு மாற்றம் செய்வதாக நான் அடுத்த வருடம் இருந்தேன் என்றால் ல அசூமன்னத்தாசியா, ஒன்பதாவது நாளையும் சேர்த்து பிடிப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பதையும் பத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிடிப்பார்கள். ஏன் இவ்வாறு சொன்னார்கள்? அவர்கள் அடுத்த வருடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த வையகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். யூதர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும், எந்த விடயமாக இருந்தாலும் நாம் யூதர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அருமையான பெருமக்களே, ஒரு வேடிக்கையான விஷயம் சொல்லித்தான் ஆகணும், சொல்லாமல் இருக்க முடியாது. நாம் ஒரு திருமண வீட்டுக்கு போவதாக இருந்தால், இது தலைப்பை விட்டு சற்று அப்பால், ஒரு திருமண வீட்டுக்கு போவதாக இருந்தால் பல ரூபாக்களை கொடுத்து பல பல்லாயிரக்கணக்கை கொடுத்து ஒரு ஷூ வாங்குகின்றோம். ஏன் திருமண வீட்டிலே என்னை அவமரியாதைப்படுத்தக்கூடாது என்பதற்காக வேண்டி நாம் நல்ல ட்ரெஸ் அணிந்து போகின்றோம், உடுப்பு அணிந்து போகின்றோம். ஏன் திருமண வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் என்னை ஏளனமாக பார்த்து விடக்கூடாது என்பதற்காக. ஆனால் அந்த திருமண வீட்டையும் அதற்கு அப்பால் உள்ளத்தையும் சிறப்பித்த இறைவனை வணங்குவதற்காக வேண்டி நாம் வருகின்ற நேரத்திலே யூதர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாததை போன்று மொட்டை தலையாக இருந்து கொண்டிருக்கின்றோம். பல்லாயிரக்கணக்கான ரூபாய் கொடுத்து சப்பாத்து வாங்கக்கூடிய நாம் ஒரு நூறு இருநூறு ரூபாய் கொடுத்து தொப்பி தலையை மறைக்கக்கூடிய ஒரு லேஞ்சு கூட இல்லாமல் நாம் பள்ளிக்கு வருகின்றோம். இதை யாரிடத்திலே சொல்வது? தலையை மறைக்காமல் தொழுதால் தொழுகை கூடும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அல்லாஹுவை நாம் இந்த உலகத்திலே இருக்கக்கூடியவர்களை அவர்களுக்கு மத்தியிலே பயந்து கொண்டு நாம் அவர்களிடத்திலே போகின்ற நேரத்திலே அழகாக போகின்றோம். ஆனால் நம்மையே படைத்த இறைவனை வணங்குவதற்காக வருகின்ற நேரத்தில் எப்படி இருந்தாலும் சரி என்று பார்ப்பதற்கு அசிங்கமாக, ஒரு முஸ்லிம் என்று சொல்வதற்கு அடையாளமாக இருப்பது கூட தொப்பி. நாம் மரணித்து விட்டால் கூட நாம் இந்த உலகத்திலே தொப்பி போடாமல் இருந்து தொப்பியை மறுத்தாலுமோ சரி, அல்லது நாம் தொப்பியை போடுவதில்லை என்றிருந்தாலும் மரணித்து விட்டால் நமக்கு தொப்பியும் போட்டு மேல தலப்பாவும் கட்டித்தாங்க கொண்டு போய் அடக்குமா.
தொப்பி இல்லாம அடக்க மாட்டான். தொப்பியையும் போட்டு அதுக்கு மேல தலப்பாவையும் கட்டித்தான் கொண்டு போய் அடக்குவார்கள். ஆகவே அருமையானவர்களே, இஸ்லாமியர்கள் என்று சொல்கின்ற நேரத்திலே அதாவது சங்கடங்கள் தங்கடங்கள் இதுக்கு இஸ்லாத்திலே இடம் ஒன்று இருக்கின்றது. மடித்து வைக்கக்கூடிய தொப்பி எத்தனையே இருக்கின்ற பொக்கெட்டில் வைத்துக் கொண்டு வரலாம். வேணும் என்று இருந்தால் நாம் அதை செய்யலாம், வேண்டாம் என்று இருந்தால் அருமையானவர்கள் ஒன்றை மாத்திரம் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சுன்னத்து தானே சுன்னத்து தானே தலையை மறைப்பது என்று ஒரு மனிதன் நினைப்பானாக இருந்தால், அந்த தானே வருமாக இருந்தால் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை அவமரியாதை செய்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை அவமரியாதை செய்தால் அல்லாஹ்வை அவமரியாதை செய்கின்றோம். நமது நிலைமை என்ன என்பதை ஒவ்வொருவர்களும் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஆகவே அருமையானவர்களே, இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாளையும் பத்தாவது நாளையும் நாம் நோன்பு பிடித்து முஸ்லிம்கள் என்று அந்த யூதர்களுக்கு மாற்றம் செய்து எந்த விடயத்திலேயும் யூதர்களுக்கு மாற்றம் செய்யக்கூடிய நல்லோர்களாக எம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த முஹர்ரம் மாதத்திலே எத்தனையோ மனதை குளிர வைக்கக்கூடிய நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றது. மனதை கவலை ஆற்றக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஈரக்குழந்தை என்று சொல்லக்கூடிய ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய அந்த சோக நிகழ்வும் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாளையிலே நடைபெற்றிருக்கின்றது. யா அல்லாஹ், இந்த நாளையிலே நீ யார் யாரையெல்லாம் ஜெயம் பெற வைத்தாயோ, இந்த நாளையிலே நீ யார் யாரையெல்லாம் உன்னுடைய பக்கம் கபூல் செய்து கொண்டாயோ, அத்தகைய கூட்டத்திலே எங்கள் அனைவர்களையும் சேர்த்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த முஹர்ரம் மாதத்தை சங்க சங்கைப்படுத்தக்கூடிய நல்லோர்களாக எம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற திங்கட்கிழமை இப்பள்ளி வாயிலிலே ஓதி வரப்படக்கூடிய சையதுனா ஹசன் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய மது மௌலுது மஜ்லிஸ் நிகழ்ச்சி வருகின்ற திங்கட்கிழமை தமாம் செய்ய இருக்கின்றது. ஐந்தரை மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து ஓதப்பட்டு இசா தொழுகைக்கு பின்னால் நாரிசாவும் வழங்கப்படும் என்பதை உங்களுக்கு அனைவர்களுக்கும் அறியத் தருகின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த அஹ்லு பைத்தினுடைய பரக்கத்தை நம் அனைவர்களும் பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. உங்கள் அனைவர்களையும் இந்த பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் வருகை என்று வருக வருகை என்று வரவேற்று நிற்கின்றார்கள்.
गौसे आज़म इमाम मुस्तफ़ा वन्नका जलवाए शान कुदरत पे लाखों सलाम मुस्तफ़ा जाने रहमत पे लाखों।